இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பேர் கோவிந்தம்மாள், வயது 34, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இருக்குது. 4.6 ஹைட்டு, 53 கிலோ வெயிட்டு, வன்னியர்குல சத்திரியர் வகுப்பினை சார்ந்தவர். ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணுறாங்க. வருட வருமானம் 4 லட்சம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் தீபா, வயது 33, மறுமணம், குழந்தைங்க இருக்குது. 5.3 ஹைட்டு, 60 கிலோ வெயிட்டு, சோழிய வெள்ளாளர் வகுப்பினை சார்ந்தவர். நாமக்கல் மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களோட எதிர்பார்ப்பு நாமக்கல் மாவட்டத்தில் இருக்கவங்க வேண்டும். 2 பெண் குழந்தை இருக்குது. 14 வயது, 6 வயதில் ஒரு குழந்தை இருக்குது. பையன் இருந்தால் பரவாயில்லை, 40 வயதுக்குள் உள்ள எம்பிசி பிசி மாப்பிள்ளை வரன் வேணும்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் கார்த்திகா, வயது 33, மறுமணம், டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை. 5.2 ஹைட்டு, 60 கிலோ வெயிட்டு, கொங்கு வெள்ளாள கவுண்டர் வகுப்பினை சார்ந்தவர். சாஃப்ட்வேர் கம்பெனியில் வருட வருமானம் 9 லட்சம் வாங்கிட்டு இருக்கிறாங்க. கோவை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களோட பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களோட WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.